ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, யாருக்கு இங்கு கஷ்டம் இல்லை? எல்லோருக்கும் இங்கு கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அனைத்தையும் தாண்டித்தான் இங்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீ என்ன நினைக்கிறாய்? நமக்கு மட்டும்தான் கஷ்டம் என்றா? கிடையாது அம்மா, நீ நினைப்பது முற்றிலும் தவறு. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம் முடியும் நேரத்தில் யாருடைய வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பார்க்காதே. இவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் நேரம்தான் வந்துவிட்டது. பல பேரானவர்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, ஏன் நீ இன்றும் அப்படியே இருக்கிறாய், எதுவுமே இன்னும் நீ செய்ய மாட்டாயா, எந்த ஒரு விஷயமும் இன்னும் நீ செய்ய மாட்டாயா, செய்ய உனக்கு தோணவில்லையா? உன்னுடைய நிலைமை, உன்னுடைய சூழ்நிலை எதுவுமே மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது. வாய்க்கு வந்தது போலெல்லாம் பேசுவார்கள். உன்னுடைய வாழ்வில் நீ படும் போராட்டத்திற்கு அனைத்திற்கும் ஒரு நல்ல வழி உன் வாழ்க்கையில் பிறக்கும். எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை நிச்சயமாக சத்தியமாக கைவிடப் போவது கிடையாது. நீங்கள் அனைவரும் நினைப்பது முற்றிலும் தவறு. வாழ்க்கையில் உனக்கு மட்டும்தான் கஷ்டம், எல்லாமே நீ மட்டும்தான் அனுபவிக்கிறாய் என்பது முற்றிலும் தவறான ஒன்று. உன்னுடைய வாழ்க்கையில் நீ கூடிய சீக்கிரத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை காணத்தான் இருக்கிறாய். முக்கியமாக ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா தங்கமே? பல பேருக்கு ஆரம்ப காலத்தில் கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் போராட போராட எவ்வளவு பெரிய சந்தோஷங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று. நீ இப்பொழுது கஷ்டப்படுகிறாய் என்றால் கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் நீ பேரின்பத்தை அடைய போகிறாய் என்றுதான் அர்த்தம். நீ படும் போராட்டத்திற்கு அனைத்திற்கும் நிச்சயமாக சத்தியமாக ஒரு நல்ல வழி பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. போராட்டங்கள் அனைத்தையும் தூக்கி வை. நடக்கப் போகும் நன்மைகளை மட்டும் மனதுக்குள் வை. காலம் முழுவதும் என்னுடைய அருளும் ஆசியும் எப்பொழுதும் இருக்கும். போராட்டம் போராட்டம் என்று நினைக்காதே. காசு இல்லை, பணம் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு தேவைப்படும் நேரத்தில் காசு பணமும் வரும். உன்னுடைய வீட்டில் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் க நல்ல காரியங்களும் கூடிய சீக்கிரமாக உனக்கு நடத்தி தரப்படும். யோசித்து பார், எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் தாண்டி வந்தாய். கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனையிலும் இருந்து மீண்டு வருவாய். யோசித்து பார், நான் எல்லா விதத்திலும் உனக்கு நிச்சயமாக அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன்னால் தாங்கவே முடியாத அளவுக்கு பேரின்பத்தையும் தான் நிகழ்த்துவேனே தவிர உன்னுடைய வாழ்வில் ஒரு நாளும் உன்னை சோதிக்க மாட்டேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு கட்டமும் உனக்கு போராட்டங்களாகத்தான் இருக்கிறது. ம மன வலியை தான் தருகிறது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த போராட்டங்கள் எல்லாம் எங்கு போனது என்றே தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு ஓடி உனக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் தந்து உன்னை சந்தோஷப்பட நான் வைக்கப் போகிறேன். அமோகமான எதிர்காலங்கள் உனக்கு அமையட்டும். சந்தோஷமாக உன் வாழ்வில் நீ செல்வ செழிப்புகளுடன் இருக்கும் எல்லா விதத்திலும் நான் உனக்கு உதவி செய்கிறேன். கஷ்டம் கஷ்டம் என்று நினைத்து கொண்டே இருந்தால் வாழ்வில் எல்லாமே உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ எல்லா விஷயத்தையும் சந்தோஷம் என்று நினைத்து பார், எல்லாமே உனக்கு பிடித்ததாகவே இருக்கும். நீ கஷ்டத்தை மறந்துவிடு. உன் வாழ்க்கையில் அதாவது நாளை உனக்கு ஒரு பணம் வேண்டும், இல்லை இன்று இரவுக்குள் ஒரு பணம் வேண்டும் என்றால் என்னிடம் எனக்கு பணம் வேண்டும், தர்ம சங்கடமான சூழ்நிலை நினைக்கிறேன் என்று சொல். யாரிடமாவது கொடுத்து பணத்தை நான் அனுப்புகிறேன். அதற்காக கவலைப்பட்டு கொண்டே நீ இருந்தாயானால் வாழ்க்கையில் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது அம்மா. வாழ்க்கை என்பது நிம்மதியாக இருக்கத்தானே தவிர கஷ்டத்திற்காக அல்ல. அதை முதலில் இங்கு அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இங்கு பிறந்தது நீங்கள் கஷ்டப்படுவதற்காக கிடையாது, சந்தோஷமாக இருப்பதற்காக. உங்களை வாழ வைப்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும் சேர்த்து அழகான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதும் என் கையில் இருக்கிறது. இதற்கு நடுவே யாராலும் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக செய்ய முடியாது. யோசித்து பார், எல்லாமே நான் உனக்கு திட்டம் போட்டுத்தான் செய்கிறேன் என்பதை நீயே உணர்ந்து என்னிடம் வாராகி அம்மா, நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு புரிந்து விட்டது, நீங்கள் செய்வது அனைத்துமே சரிதான் என்று நீயே என்னிடம் வந்து சொல்வாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விதத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தருவேன். அழுகையை தூக்கி எறி. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி எறி. எது உனக்கு இன்பத்தை தர வேண்டுமோ அதை நான் தருகிறேன். காலம் முழுவதும் உனக்கு என்ன வேண்டுமோ அதை அள்ளி கொண்டு வந்து நான் தருகிறேன். மற்றபடி வேறு எதையும் பற்றி நீ தேவையே இல்லாமல் இல்லை தேவையோடோ நீ யோசிக்காமல் இருப்பது உன் வாழ்க்கையில் மிக மிக சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். இனிமேலாவது என்னுடைய வாக்கினை கேட்டு நீ எதையும் தேவையில்லாமல் போட்டு குழப்பாமல் அமைதியாக இருப்பாயா தங்கமே? நான் உன்னை நம்பலாமா? எல்லா நேரத்திலும் குழம்பி தவிக்கிறாயே, இனிமேலாவது எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து குழம்பி தவிக்காமல் அமைதியாக இருப்பாயா?
அமைதியாக இரு, நான் இருக்கிறேன் சகலத்தையும் உனக்கு அள்ளி கொடுக்க. இனிமேல் பார், எந்த அளவு உன் வாழ்வில் இன்பத்தை நீ சுமக்கப் போகிறாய், எந்தெந்த வழியில் உன் வாழ்வை வாழ்க்கையில் இன்பங்கள் வரப்போகிறது என்பதை இனிமேல் நீ பார்ப்பாய். பல மாற்றத்தையும் பல அற்புதத்தையும் நீ சந்திப்பாய். இதில் எந்த ஒரு சிறிய அளவு கடுகு அளவு கூட உனக்கு சந்தேகம் என்ற ஒரு விஷயம் தேவை அல்ல. பொறுப்பான பிள்ளை, பொறுப்பாக இங்கு அம்மா நான் இருந்து எல்லா விதத்திலும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உன்னை வாழ வைப்பேன். இது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறதா இல்லையா என்று மட்டும் வேடிக்கை மட்டும் பார். நாலு பேருக்கு மத்தியில் உன்னை அசிங்கப்படுத்தி விட்டேன் என்று என் மீது நீ கோபத்தில் இருக்கிறாய். நிச்சயமாக நான் உன்னை அசிங்கப்படுத்தினேன் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நானே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் தருகிறேன். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் திருப்தியான ஒரு வாழ்க்கையையும் தருகிறேன். நீ தேடும் அனைத்து விஷயங்களையும் நானே தருகிறேன். என் தங்கமே, வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து வாழ வைக்கிறேன். சிரித்து சந்தோஷமாக இரு. எல்லாம் வாழ்க்கையில் மிக சிறப்பானதாக அமையும். ஜெய் வாராகி.